மக்கள் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்க வடிவேல் ராவணங்கிறவன் அவன் வந்து ஒரு மத்திய மினிஸ்டரா வேற இருந்திருக்கான். அதுல ஒரு பொறுப்புள்ள ஒரு ஆளு சமுதாயத்துல சுதந்திர போராட்ட காலங்கள்ல சுதந்திரத்துக்கு ஈடுபட்ட தலைவர்களை வந்து தொடர்ந்து கொச்சையா பேசுறதுங்கிறது வந்து எந்த விதத்துல எடுத்துக்கிறது தெரியல. ஏதோ ரோட்ல போறவன் பேசினா பரவாயில்ல, அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கானுவோ, ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்கான், அது பரவாயில்லன்னு கூட சொல்லலாம். ஒரு மத்திய மினிஸ்டரா இருக்கவன் எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியணும். இவன் எப்படி மத்திய மினிஸ்டரா இருந்தா இவனுக்கு எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து ஒரு மினிஸ்டர் கொடுத்தாங்க, அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும்ல. இப்ப வ.உ. சிதம்பரம் பிள்ளை வந்து சிறைக்கு போயிட்டு வந்து 40 வருஷமா வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ரோட்ல வந்து பழக்கடையில வந்து போய் வேலை பார்த்தாருங்கிறான். இது எவ்வளவு கொச்சப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம். வ.உ. சிதம்பரம் பிள்ளை வந்து எவ்வளவு கொச்சப்படுத்துற ஒரு விஷயம், அவர் தியாகத்தை கொச்சப்படுத்துற விஷயம். அதே போல ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒரு கொலைகாரங்கிறான். மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தைகளை அங்க உள்ளவங்க சொல்லிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் ஒரு மினிஸ்டரா இருந்தவன் இந்த வார்த்தையை சொல்றான், அவர் வந்து ஒரு கொலைகாரர், அவர் எப்படி வந்து சுதந்திர போராட்ட தலைவர் அப்படி இப்படின்ட்டு அந்த தொடர்ச்சியா சொல்லிட்டு வரான். இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்க வேண்டிய விஷயம். ஐயாவை பத்தியோ வ.உ. சிதம்பரம் பிள்ளைய பத்தியோ இதுக்கு மேலேயாவது வடிவேல் ராவணன் வந்து பேசுறத நிறுத்திக்கணும். வடிவேல் ராவணன் வந்து அங்க பல்லர்களுக்கான கட்சியா இருந்தா நம்ம அதை ஒண்ணும் இது பண்ண போறதில்லை. இவன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு பொறுப்பாளராக இருக்கிறவன் இப்படி பேசலாமா? அப்ப அவன் அப்படி பேசுறதுனாலதான் நான் இப்படி பேசுறேன். ஒரு தனிப்பட்ட முறையில் பேசுறேன்னா அவன் பேசுன பேச்சுக்கள் அந்த அளவுக்கு எங்களை வந்து புண்படுத்துது. நாங்க வந்து ஐயா வந்து தெய்வீக திருமணம் தெய்வமா நாங்க வணங்குறோம். அவரை போய் அவர் எப்படி சித்தரானாரு, அப்படி புதைச்சாங்களா, இதெல்லாம் வந்து ஒரு முன்னாள் அமைச்சருக்கான தகுதியே கிடையாது. அவன் அதனாலதான் வாடா போடாங்கிற உரிமையில பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இதுக்கு மேல அவன் வடிவேல் ராவணனை திருந்திக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி இப்படியே பேச விட்டுட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் பொதுவா நாங்க இருக்கோம்னு சொல்றதுல அர்த்தம் கிடையாது. எந்த தேசிய தலைவர்களையும் எந்த சுதந்திர போராட்ட தலைவர்களையும் கொச்சப்படுத்துற விதமா யாரு பேசினாலும் எந்த கட்சியா இருந்தாலும் அவனோட உடனடியாக கட்சியை விட்டு நீக்கணும். அந்த விஷயத்த பாமக செய்யும் நாங்க எதிர்பார்க்கிறோம். இவன் தொடர்ந்து பேசிட்டு இப்படி வந்து பாமகன்னு ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா அப்புறம் ரோட்ல நடமாட முடியாது. நான் ஓப்பனாவே சொல்றேன். இவன் எங்க வேணாலும் இப்ப இடையில நாகப்பட்டினம் தொகுதியில வந்து நின்னான் எம்பி எலெக்ஷனுக்கு. அப்ப இது வந்து திருப்பி அவன் வந்து எங்கேயும் நிக்க முடியுமா? பொது தொகுதியில வந்து இப்படி வர முடியுமா? எல்லாரும் தானே இருக்கான். அப்ப அவன் இறங்கி ஓட்டு கேட்க முடியுமாங்கிறத வடிவேல் ராவணன் தெரிஞ்சுக்கணும். சும்மா அந்த மக்களை குசிப்படுத்தணுங்கிறதுக்காக, அவங்க கைத்தட்டல் வாங்கணுங்கிறதுக்காக நாகரிகமற்ற ஒரு அரசியலை வந்து வடிவேல் ராவணன் செய்யறான். அவன் எந்த தொகுதியில அடுத்தது வந்து எந்த தொகுதியில நின்னாலும் அங்க வந்து அவங்க மக்கள் மட்டுமா ஓட்டு போட்டு ஜெயிக்க போறான். இப்ப மத்த மக்கள் ரோட்ல இறங்கி ஓட்டு கேட்கிறப்ப விரட்டி அடிப்பான், விளக்கமத்தாலே அடிப்பான், செருப்பாலே அடிப்பாங்கிறத வடிவேல் ராவணனுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாவே சொல்றேன்.